சகோதரர்களே, சகோதரிகளே, வணக்கம். 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தாங்கள் தங்கள் பெற்றோர்களின் சொல்வழிகளில் தங்கள் வாழ்க்கையை அமைத்து தங்கள் குடும்பத்துடன் சிறப்பாக வாழ, தங்களை பெற்ற தாய் மகிழ, தாங்கள் சான்றோராக வாழ, தங்களை வாழ வைக்கும் தங்கள் தந்தை சொல்படி தாங்கள் வாழ, தங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் பெருமைப்பட தாங்கள் படித்து உயர, தாங்கள் 16 செல்வங்களை பெற்று சிறப்பாக வாழ, தாங்கள் தங்கள் குலதெய்வங்களை வணங்க, தாங்கள் மும்மொழி கல்வி பயின்று தாங்கள் உலகெங்கும் வேலை செய்ய, தாங்கள் தங்கள் பெற்றோர்களின் சொல்வழிகளில் தங்கள் வாழ்க்கையை அமைத்து தங்கள் குடும்பத்துடன் சிறப்பாக வாழ 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.